ஆமாம், இது ரொம்பவே முக்கியமான விஷயம். அதாவதுங்க, இந்த தடவை எலெக்ஷனில் கிட்டத்தட்ட 67% போலிங் நடந்திருக்கு பீகாரில். அது ரொம்ப பெரிய விஷயம். அப்போ எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, ஜென்ரலி ஓட்டிங் பர்சன்டேஜ் ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது அப்படின்னு. ப்ரோ இன்கம்பன்சிக்கும் இப்படி இருக்குது அப்படிங்கிறது ஒரு புது எடுத்துக்காட்டு. அது எடுத்துக்காட்டுன்னு சொல்ல முடியாது, எந்த இடத்துலையுமே நம்ம ஓவராலாக சொல்ல முடியாது. பட் ரொம்ப ஜாஸ்தி மக்கள் வந்து ஓட்டு போட்டாங்கன்னா அவங்க ஏதோ ஒரு மாற்றத்தை விரும்புகிறாங்க. அதுக்காக தான் இவங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. யார்? நம்ம ஆர்ஜேடி, Congress எல்லாம் அப்பா நிறைய பேர் ஓட்டு போட்டாங்க. அதுவும் குறிப்பாக பெண்கள் நிறைய பேர் வந்து ஓட்டு போட்டாங்க. அப்போவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும். காரணம் என்ன, கிட்டத்தட்ட 75 லட்சம் பெண்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 10,000 ரூபா கொடுத்துருக்காங்க. நம்ம ஊரில் 1000 ரூபா கொடுத்துட்டு ஓசிங்கிறாங்க பார்த்தீங்களா, அப்படி கிடையாது. 75 லட்சம் பெண்களுக்கு 10,000 ரூபா கொடுத்துருக்காங்க. எவ்வளோ ஆச்சு? ஸோ இது எவ்வளோ பெரிய ஒரு மூவ். பர்சனலி இதை நான் ஆதரிக்கிறேன்னா, இது வந்து அரசாங்கத்துக்கு நல்லதில்லை, எக்கானமிக்கு நல்லதில்லை. Good economics is bad politics, bad economics is good பாலிடிக்ஸ்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. பட் இருந்தாலும் அவன் வீட்டுக்கு ஒரு அரசாங்க வேலைன்னு சொல்கிறான். அப்போ ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அந்த விஷயத்தை BJP பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஃபோர்ஸில், அதாவது போலீஸ் ஃபோர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 35% விமன் வந்துட்டாங்க. ஜங்கிள் ராஜ்னு ஒரு காலத்தில் சொல்லிக்கிட்டு இருந்த ஊரில் இப்போ பெண்கள் தான் மேக்ஸிமம் போலீஸ் ஃபோர்ஸில் உள்ளே வராங்க. அவங்களுக்கு ரிசர்வேஷன் கொடுக்கப்படுது, லோக்கல் பாடியிலையும் கொடுக்கப்படுது, இந்த மாதிரி ஃபோர்ஸஸ்லையும் கொடுக்கப்படுது. கிட்டத்தட்ட 35% என்னமோ ரிசர்வேஷன் அவங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் டைரெக்டாக பெண்களை போய் டச் பண்ணக்கூடிய விஷயங்கள். அங்கே இருக்கக்கூடிய தாய்மார்கள், அங்கே இருக்கக்கூடிய பெண்கள், அவங்கெல்லாம் மோர் டுவர்ட்ஸ் என்டிஏவாக இருக்காங்க. ஏன்னா ஒன்று சேஃப்டி, இன்னொன்று வாய்ப்பு, ஆப்பர்ச்சுனிட்டி, அதுக்கப்புறமா எக்கனாமிக் எம்பவர்மெண்ட். இப்போ நீங்கள் இங்கே உட்காந்துருக்கீங்க, நான் இங்கே உட்காந்துருக்கேன், எல்லாம் எதுக்கு? காசுக்கு தானே. அந்த காசு ஆர்த்திக் ரீதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆர்த்திக்னா இந்த எக்கனாமிக் விஷயத்தில் அவங்கள எம்பவர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால கம்ப்ளீட் அந்த ஒரு விமன் ஃபோக்ஸ் இருக்கா பார்த்தீங்களா, அவங்க என்டிஏக்கு ஓட் பண்ணியிருக்காங்க.